நாளைக்கு அம்மா கல்யாணம் அவங்க 10 நாள் வேணாம். எப்போ காலைல 10ஆம் தேதி 15 நிமிஷம். அதான் சார், அது பழனிசார்ட்ட பேசிட்டாங்க அவர்கிட்ட. எப்போ 28,000 சொல்கிறாங்க. அது மாதிரி எனக்கு
10 10 10 30 1 31வது நாள். இன்றைக்கி 31வது நாள். நாள் நெருங்க நெருங்க ரொம்ப பயமாக இருக்குது. டெய்லியும் டெய்லியும் தினமும் இப்படியே போகுது நாள். தினமும் இப்படியே நாள் போகுது. என்ன பண்ணுறது? நாள் நெருங்க நெருங்க ரொம்ப பதட்டமாகுது. என்ன பண்ணுறது தெரிய மாட்டேங்குது. இந்த இதாக பேசுகிறீங்க, நக்கலாக பேசுகிறீங்க, தக்கனவே ஆகி போயிட மாட்டேங்குது. அவங்களுக்கு பேச்சு கொடுக்குற அளவுக்கு ஆகி போயிட மாட்டேங்குது. எந்த பசங்களுமே எந்த ஆதரவுமே இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, யாருக்கும் இல்லாதவங்க ஏன் நம்ம பொழுதையும் வற்புறுத்தணும்? யாருக்கும் பட்டு இல்லாதவங்களுக்கு அதான உண்மை. யாருக்கும் நம்மளால் முடிஞ்சது பண்ணிட்டு போகலாம். அதுக்காக இப்படியே பண்ணிட்டா நாமளும் என்ன பண்ணுறது? பெருசாக பண்ணலான்னு பார்த்து இது பண்ணலான்னு பார்த்தா வேலைக்கு ஆகலை. முடிஞ்சாலும் பார்க்கலாம். 30 நாள் போனதே தெரியல, 31 நாள் போனதே தெரியல. இன்னும் 40 நாள் போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் நீங்களே சொல்லுங்கள். 47 நாள் ஓடுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. எல்லா கோயிலையும் சரியான கூட்டம், எல்லா கோயிலையும் எல்லாமே பரவாயில்ல. இங்கேயும் அப்படியே கும்பிட்டாங்கன்னா பரவாயில்ல. இப்படி வெளி வீடியோ போட்டால் தான் வேலைக்காகும். இங்கே இருந்து நான் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. சரி, ஆதரவாக இருங்க. அவர் ரூபத்தில் யாரும் வருவான்னு பார்க்குறேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. பார்ப்போம். 40 நாள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எத்தனையோ நேரம் இருக்குது. பார்ப்போம், எத்தனையோ நிமிஷம் இருக்குது. ஒரு நிமிஷத்தில் கூட அவர் ஏதோ ரூபத்தில் வரமாட்டார். ஜெய்ஹிந்த். ஆதரவாக இருங்க.